போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N Marathon. Register now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி, நித்யா மேனன் நடிக்கும் காதலிக்க நேரமில்லை pongal முதல் திரையரங்குகளில். தமிழ்நாடு முழுவதும் அரசு அலுவலகங்கள், அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் தை திருநாளை வரவேற்க சமத்துவ pongal வைத்து கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது அனைத்து பள்ளிகளிலும் pongal விழாக்கள் கொண்டாடப்பட்டுள்ளன. அதேபோல் pudukkottai மாவட்டத்தில் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டில் அதிகமான மாணவிகளை மருத்துவம் படிக்க உருவாக்கிய keeramangalam அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுவது போல இந்த ஆண்டும் கோலாகலமாக சமத்துவ pongal விழா நடந்தது. keeramangalam பள்ளி வளாகம் முழுவதும் வண்ண கோலமிட்ட மாணவிகள் ஐந்திணை நிலங்களை குறிக்கும் வகையில் குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல், பாலை என தமிழகத்தின் நிலங்களை குறிக்கும் விதமாக அடையாளமான கொடிகளை ஏற்றினர். அந்த இடத்தில் ஒவ்வொரு நிலத்திற்கான ஆசிரியர்கள் மாணவிகள் இணைந்து ஐந்து மண்பானையில் pongal வைத்து பொங்கலோ pongal என்று குலவையிட்டனர். அதன் பிறகு ஒரே இடத்தில் வைத்து படையலிட்டு தீபம் காட்டிய பிறகு ஆயிரம் மாணவிகளையும் ஒரே இடத்தில் அமர வைத்து அனைவருக்கும் தலைவாழை இலையில் பொங்கலை ஆசிரியைகள் விருந்து பரிமாறினார்கள். மேலும் ஆசிரியை பாட மாணவிகள் ஆசிரியைகள் கும்மியடித்து ஆடிப்பாடி உற்சாகமாக pongal விழாவை கொண்டாடினர். அப்போது தாயுள்ளத்தோடு ஆசிரியைகள் வாழை இலையில் pongal படைத்ததாக மாணவிகள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து மாணவிகளுக்கான கோலப் போட்டியில் நூற்றுக்கணக்கான மாணவிகள் பல்வேறு வண்ண வண்ண கோலங்களை தீட்டி பள்ளி வளாகத்தை அழகாக மாற்றினார்கள். ஐந்து நிலங்களையும் அடையாளப்படுத்தும் விதமாக இந்த ஆண்டு ஐந்து பானைகளில் pongal வைக்கப்பட்டது அனைவரையும் பூரிப்படைய வைத்தது.
ஒன்னாம் படி எடுத்து வசந்த பூவா ஒரு ஓடும் பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவ தேடி ஏலோ. தரணியெல்லாம் பொன்னிறைய ஏலேலம் கும்மியலேலோ. பரணி பாய்ந்து ஓடுதம்மா ஏலேலம் கும்மி ஏலேலோ. பரணி பாய்ந்து ஓடுதம்மா ஏலேலம் கும்மி ஏலேலோ.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.